ஸோ Sinthu civilisation, சரிங்களா? இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா, இங்கிலீஷில். இது ஆக்சுவலி உலகத்தில் இருக்கக்கூடிய நாகரிகங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24க்கும் மேற்பட்ட நாகரிகம்னு சொல்லுவோம். நாகரிகம் அப்படிங்கிறது என்ன?
பழக்க வழக்கம், பண்பாடு.
ஆமாம், பல சிவிஸ், சரிங்களா? சிவிஸ்ங்கிற சொல்லிலிருந்தா சிவிலைசேஷன் அப்படிங்கிற சொல்லு உருவாயிருக்குது அப்படிங்கிறது கிரேக்க சொல்லிலிருந்தா உருவாயிருக்குங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இது என்ன நாகரிகம்னா என்ன சொன்னீங்க இப்போ?
பழக்க வழக்கங்கள், பண்பாடு.
பழக்க வழக்கங்கள், பண்பாடு, மொழி. சரி, ரைட், ஓகே. நகர், நகரியம், நாகரிகம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்கன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? இது யார் சொன்னது? தேவநேய பாவாணர் தமிழில் சொல்லியிருப்பார். நகர் அப்படின்னாலே நகருதல் அப்படிங்கிற பொருளில் வரும். ஒரு கிராமத்தில் உற்பத்தி கூடுதலாகும் பொழுது தான் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நகரம் அப்படிங்கிறதே ஒன்று உருவாயிருக்கு. அப்போ நகர நாகரிகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் டெவலப்பில் இருக்கும், கைவினை தொழில்நுட்ப வளர்ச்சிங்கிறது பெருகிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு விவசாயம், கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டிருப்பாங்க. அது ஒரு மலையின் பகுதிகள் இருந்திருக்கும், கொஞ்சம் சமவெளி சார்ந்த பகுதிகள் இருக்கும், சரியான நீர் பகுதி, நீர் வளம் உள்ள பகுதி இருக்கும், வளமான மண் இருக்கும், சரிங்களா? அப்போ வளமான மண் இருக்குது, அதுக்கு தகுந்த நீர்நிலை இருக்குது. அப்படிங்கும் பொழுது மக்கள் என்ன பண்ணுறாங்க? எளிமையாக வாழ்வதற்குரிய புறச்சூழல், நிலச்சூழல், சரிங்களா, அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ ஓரிடத்துல தங்குவதற்குரிய சூழல் அவங்களுக்கு கிடைக்குது. இப்போ கால்நடை வளர்ப்பில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கால்நடைகளை அவங்க வந்து பாதுகாக்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்க? ஒரு இடத்துல கட்டி போட்டு அப்போ அதுக்கு ஒரு பாதுகாவல், அதுக்கான ஒரு அம்சத்தை உருவாக்குறாங்க.
போட்டு.
அப்போ ஸ்டாண்டர்டாக ஆரம்ப காலத்தில் பார்த்தோம்னா இப்போ ஒரு கூரை வீடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை உடைச்சிடலாம். ஆனால் ஒரு மாடி வீடை உடைக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. ஏன்னா கூரை வீடுகள் வந்து மூங்கில்களால் உருவாக்கப்படுது. மாடி வீடுகளோ அல்லது ஓட்டு வீடுகளோ பெரிய பெரிய சுவர்கள் செங்கலால் உருவாக்கப்பட்ட வீடுகளை எளிமையாக விலங்குகளோ மற்ற எதிரி கூட்டங்களோ வந்து ஈஸியாக வந்து அட்டாக் பண்ண முடியுமானா முடியாது.
முடியாது.
அப்போ தங்களை வந்து பாதுகாக்கிறதுக்குரிய ஒரு சூழல் உருவாகும். இப்போ தொடக்க காலத்தில் மலைப்பகுதிக்குள்ளே வாழக்கூடியவர்கள் எப்படி வாழ்ந்தாங்க? கொஞ்சம் ஓரளவு சேஃப்டியில் தான் வாழ முடிஞ்சிச்சு. அப்போ விலங்குகளையும் பாதுகாத்துக்கிட்டு விவசாய தொழிலில் கால்நடை வளர்ப்போட என்ன பண்ணாங்க?
விவசாயம்.
விவசாய தொழிலில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உற்பத்தி கூடுதலாகும் பொழுது தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பாதுகாக்க வேண்டிய தேவை ஏற்படுது. அதை இன்னொரு இடத்துல பண்டமாற்று, இதுதான் சொல்லுவாங்க, பண்டத்தை பணமாக்குவது, பணத்தை பண்டமாக்குவது, இவ்வளவுதான் வணிகம் அப்படின்னே சொல்லுவாங்க, சரிங்களா?
பணத்தை பணமாக.
ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பிஸ்னஸாக மாற ஆரம்பிக்கும். இப்போ ஒரு நம்ம தமிழகத்தில் பார்த்தோம்னா முல்லை நிலப்பகுதி, காடும் காட்டை சார்ந்த பகுதி இருக்குது. அங்கே என்ன தொழில், முதன்மை தொழில் இருந்துச்சு? மாடு வளர்த்தல் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ ஆணிரைகளை மேய்க்கிறாங்க, அதில் இருக்கக்கூடிய பால் இருக்குது. அந்த பால் எடுத்து என்ன பண்ணுறாங்க? அவங்க தேவை போக அதை வந்து மோராக்குறாங்க, அடுத்தது வெண்ணெய் ஆக்குறாங்க. அதை என்ன பண்ணுறாங்க? இன்னொரு நிலத்துல கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான பொருளை எடுத்துக்கிறாங்க. நெல்லை கொடுத்துட்டு பாலை கொடுத்துட்டு நெல் வாங்குறது. இப்போ கடல் சார்ந்த பகுதிக்குள்ளே உப்பு அங்கே கூடுதலாக கிடைக்குது, உப்பு விளைவிக்கிறது, மீன் அதிகமாக இருக்குது. மீனே சாப்பிட முடியுமா? அப்போ மீன் சாப்பிடாத பகுதியும் மீன் கிடைக்காத பகுதிகளை கொண்டு போய் மீனை கொடுத்துட்டு அங்கே என்ன உற்பத்தி ஆயிருந்துச்சோ நெல்லை வாங்கிக்கிறது, சரிங்களா?
வாங்கிக்கிறான்.
இப்படி பண்டமாற்று முறை இப்படி தான் தொடங்குது. அப்போ வளமான நிலப்பகுதிகளாக சுமார் 2500 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ இன்னைக்கு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வேர்ல்டுலேயே நம்பர் 1 நாகரிகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமேரிய நாகரிகம்.
யூக்ரப்டிஸ் டைக்ரிஸ்ன்னு சொல்லுவான். அந்த நதி நாகரிகம்னு அதை சொல்லுவான். எல்லாமே என்னன்னா நதிக்கரை நாகரிகங்கள் தான். இப்போ சைனா பார்த்தோம்னா நைல் நதி நாகரிகம்பா, சிந்து சமவெளி நாகரிகம் குறப்பு எல்லாமே நகர நாகரிகங்கள் அனைத்துமே எங்க இருக்கும்னா நதிக்கரையோரத்து நாகரிகங்களாகவே இருக்கும். நம்ம வைகை நதி சொல்றோம். வைகை நதி நாகரிகம் தான் கீழடி நகர நாகரிகம். சரிங்களா? கீழடிங்கிறத பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வைகை பற்றி எக்கச்சக்கமான குறிப்புகள் கிடைக்குது. பட் அந்த இடத்துல வைகை நதி இருந்ததுக்கான அடையாளம் இப்போ இல்லை. சரிங்களா? ஸோ அதை தோண்ட தோண்ட என்ன ஆகுது, அப்போ வைகையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால கூட கீழடி அப்படிங்கிற ஒரு பகுதி அழிந்து போயிருக்கலாம், நகரமே அழிந்து போயிருக்கலாம், இந்த பகுதியுமே சிந்து சமவெளியுமே அப்படிதான் அழிஞ்சிருக்கலாம் அப்படின்லாம் நிறைய குறிப்புகள் இருக்குது. இப்போ நகர நாகரிகம் அப்படிங்கிறதுக்கு மூல கண்டம் கருத்தியல் என்னன்னா, விவசாயம் இருக்கும், கைவினை தொழில்நுட்பத்தில் ஈடுபட்டிருப்பான். நகரம் அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டமான கட்டடக்கலை அமைப்பு முறை உருவாயிருக்கும். பொறியியல் நுட்பம்னு அதை சொல்லுவாங்க. அவ்வளவு எளிமையா அந்த வந்து உருவாக்கிட முடியாது. அப்போ ஒரு பெரும் அரண் பேரரணாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியா மாறி இருக்குது அப்படின்னு சொல்றோம். அதுல ஏகப்பட்ட நாகரிகங்கள் இருக்கு. அசிரிய நாகரிகம், இந்த மாதிரி நாகரிகம்லாம் முழுக்க முழுக்க அரபு கண்ட்ரிஸ்ல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நாகரிகம் இருக்கும். இதுல நமக்கு புக்ஸ்ல இருக்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் வியூ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, சுமேரிய நகர, சுமேரிய நாகரிகம்.
சுமேரிய
சரிங்களா? சுமேரிய நாகரிகத்தை இன்னொரு பேர் என்ன, மெசபடோமியா.
மெசபடோமியா.
சரிங்களா?
டோமியோ.
மெசபடோமியா மறந்துடக்கூடாது. மெசபடோமிய நாகரிகம் என்றும் அதனை அழைப்பார்கள். அப்படி கால எல்லை போ ஆமு. சரிங்களா? புது ஆண்டுக்கு முன்னர் 3500 அப்படின்னா இன்னைக்கு 2025 இருக்கிறோம். இது 2025 பிளஸ் வந்து 3500 கம்பேர் பண்ணா எங்க இருக்குது, 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
முன்னாடி.
கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வாழ்வியல்ல ஒரு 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 சிறப்பான நாகரிக வாழ்க்கை வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்த ஒரு பகுதியாக அந்த சுமேரிய பகுதி இருந்திருக்குது. எழுத்து முறையெல்லாம் முத முதல்ல அங்கதான் உருவாயிருக்குது. வரலாறு தொடர்பான ஆய்வுகள் அங்கதான் முத முதல்ல உருவாயிருக்குது. இப்படி நிறைய இருக்கு. சரிங்களா? ஸோ இங்க நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல முதல்ல இருக்கக்கூடிய நகர நாகரிகமாக அது எல்லை வந்து போஆமு 3500லேருந்து போஆமு. சரிங்களா? புதாண்டுக்கு முன்னர்னு சொல்றோம். 2000க்கு உட்பட்ட கால எல்லையாக அது வர்ணிக்கப்படுகிறது. அதாவது கார்பன் டேட்டிங் ஆய்வு, கற்பனை கிடையாது. கார்பன் டேட்டிங் ஆய்வுல சொல்லியிருக்கிறாங்க. இந்த கால கணிப்பு ஆய்வு அடிப்படையில் அதை சொல்லியிருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் கொஸ்டின்ஸ் ஏரியா, ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் ஏரியா, ஞாபகம் வச்சுக்கணும். செகண்ட் ஒன் என்ன, எகிப்து தான்.
எகிப்து.
எகிப்திய நாகரிகம், ரோம நாகரிகம், கிரேக்க நாகரிகங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நம்ம பார்ப்போம் இன்னைக்கு எகிப்துலாம் என்ன இருக்கும், இப்போ ஆக்சுவலி என்ன வெறும் பிரமிடுகளாக இருக்கும்.
பிரமிடுகள்.
பிரமிடுகளை போய் தோண்டி தோண்டி எடுக்கிறான், வகை வகையாக வந்துக்கிட்டு இருக்குது. உள்ளுக்குள்ள நகை பொருட்கள், மன்னர்கள் பயன்படுத்திய பொருட்கள், ஏகப்பட்ட எலும்பு கூடுகள். அதை வச்சு இந்த மம்மி ரிட்டர்ன்ஸ் ஆஃப் the டேனே ஆரம்பத்தில் 2001-2ல எடுத்தான் படம். மம்மியை பற்றி தோன்றினான்னா அது என்ன, மம்மி உயிரோடு மீண்டும் எழுந்து வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விஞ்ஞான கற்பனையிலலாம் படங்கள்லாம் எடுக்கப்பட்டுச்சு, நம்ம பார்த்தோம். இந்த எகிப்திய நாகரிகத்தை சுற்றி வேற எதுவுமே கிடையாது, மலைகளோ கோட்டைகளோ கிடையாது. ஏலியன்ஸ் உருவாக்கி இருப்பானான்னு சொல்லி ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறான்.
ஏலியன்ஸ் வந்து உருவாக்கியிருப்பாங்க, இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டது அல்ல. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கட்டடங்களை எப்படா கட்ட முடியும்? அது ஒரு பிணங்களை வைக்கிற இடம், ஒரு மன்னர்களுக்காக இவ்வளோ பெருசாக செஞ்சாங்களா? சுற்றி எதுவுமே இல்லை, எல்லாமே அழிஞ்சு போய் கிடக்குது. அப்போ அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கட்டடம் மட்டும் எப்படி அழியாமல் இருக்குது? இவ்வளவு காலச்சூழல் மாறி இருக்குது, எப்படி அழியாமல் இருக்குன்னு ஆராய்ச்சியெல்லாம் நடக்குது. ஸோ அதில் எகிப்திய நாகரிகம் செகண்ட் ஒன்று என்ன சொல்கிறாங்க ரெக்கார்டபுளா 3100லேருந்து 1100 போகாம தான் எல்லாமே. சரிங்களா? பொதாண்டுக்கு முன்னர் தான், எதுவும் பொது ஆண்டு கிடையாது. அதனால தான் அதை எழுதி போடாமல் பொதுவாக எழுதியிருக்கிறோம். அடுத்து தேர்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சொல்லக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகம் சொல்கிறோம். சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு இன்னொரு பேர் என்ன? ஹரப்ப நாகரிகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா முத முதல்ல ஹரப்பாங்கிற நகரத்தை தான் கண்டுபிடிச்சாங்க. அப்போ எப்படி மெசபடோமிய சுமேரிய நாகரிகத்தை மெசபடோமிய நாகரிகம் சொல்கிறோமோ அது போல ஹரப்ப நாகரிகம் அப்படின்னு சொல்லி எதை சொல்கிறோம்? சிந்து சமவெளி நாகரிகத்தை சொல்கிறோம். அதனுடைய கால எல்லையை பார்த்துங்க, 3300லேருந்து 1900. மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும் அதை. சரிங்களா? அதில் எந்த இதுவும் இல்லை. ஆனால் எல்லாம் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 வருஷம் 200 வருஷம் முன்னாடி பின்னாடி அவ்வளோதான். இங்கே பாருங்க, 500, 3500, இங்கே 3300, ஒரு 200 வருஷம் டிஃப்ரெண்ட்டு. சரிங்களா? இங்கே 3300லேருந்து ஒரு 200.
200.
சரிங்களா? இங்கேருந்து இது ஒரு 200, இங்கேருந்து இது ஒரு 200. இப்படி ஞாபகம் வச்சுக்கணும். இது ஞாபகம் வந்துட்டுனா 3500னா ஒரு 200 குறைச்சா 3300, இன்னொரு 200 குறைச்சா 3100 அப்படின்னு சொல்லி நீங்கள் மெயினில் வச்சுக்கணும்.
3100.
ஸோ இதையும் அதே மாதிரி நீங்கள் கம்பேர் பண்ணிக்கணும். இது 2000 இருக்குன்னா இது 1900, ஜஸ்ட் ஒரு 100 தான். ஆனால் இது ரொம்ப கால இல்லை, 800ன்னு இருக்குது. சரிங்களா? ஸோ அதை கம்பேர் பண்ணிங்க. ஃபோர்த் ஒன்று வந்து சீன நாகரிகம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய புத்தகத்தில் கொடுக்கக்கூடிய செய்தியின் அடிப்படையில் தான் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயம் சொல்கிறான். சிந்து சமவெளி நாகரிகத்துடைய முன்னோடியாக பலுசிஸ்தானம், சரிங்களா, பாகிஸ்தான் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குல்ல, பலுசிஸ்தானம்ங்கிற பகுதிக்குள்ள பொது ஆண்டுக்கு முன்னாடி 7000 ஆண்டுகளுக்கு முன்னாடி, சரிங்களா, அங்கே வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான நகர நாகரிகம் இருந்தது அப்படிங்கிற குறிப்புகள் காணப்படுது. அங்கே ஒரு முக்கியமான செய்தி சொல்கிறாங்க, அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்குவோம் ஒரு செகண்ட். லுக்கல்ல ஆக்சுவலி சிவிஸ்ங்கிறது வந்து லெத்தின் சொல். சரிங்களா? நம்ம பாட்டு கிரேக்கு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
ம். கிரீக்.
லெத்தின் சொல் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆரியர்கள் வடபகுதியிலிருந்து என்ன பண்ணுவாங்க, கைபர் போலன் கணவாய் வழியாக தமிழக சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கைபர் போலான் கணவாய் வழியாக வந்தார்கள், இந்தியாவை வந்தடைந்தனர் அப்படிங்கிற ஒரு குறிப்புகள் இருக்கும். ஸோ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தானம், இதில் போலன் ஆற்று அந்த பள்ளத்தாக்கு பகுதி இருக்குது. சரிங்களா? போலன் இங்கே ஆற்றுப்படுகைன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பகுதியில் ஆற்று பள்ளத்தாக்கு, இந்த பள்ளத்தாக்குகள் தான். பள்ளத்தாக்குன்னா என்னன்னு தெரியுதுங்களா? இப்படி இப்படி மேடு பள்ளமாக இருக்குல்ல, இதுக்குள்ளே இப்படி அன்றாய் வர்றது தான்.
ம்.
சரிங்களா? சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய பகுதி. இங்கே வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த குறிப்புகள் கிடைக்குது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். யாரு? புதிய கற்கால மனிதர்கள் அவர்கள் விவசாயம் வேளாண்மையில் ஈடுபட்ட குறிப்புகள் கிடைக்குது. வரலாற்றில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியாவா எல்லை பரப்போட வருது. இதனுடைய முன்னோடியாகவே சிந்து சமவெளியுடைய முன்னோடி நகர நாகரிகம் எது அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். சரிங்களா? அப்போ கால்நடை வளர்ப்பு, வேளாண்மை, வேளாண்மை மட்டும் இல்லை கால்நடை வளர்ப்பு ரெண்டுமே வந்து புதிய கற்கால மனிதர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த இரு தொழிலும் ஈடுபட்டிருப்பாங்க. இந்த குறிப்புகள் இங்கே இருக்குது. இது தொல்லியல் அடிப்படைக்குள்ள இந்த சான்றுகள் சொல்றாங்க. சரிங்களா? அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டெம்ட் ஞாபகம் வச்சு. மெஹர்கர் அதே மாதிரி மெலுக்கா அப்படிங்கிற பகுதியை பிஸ்னஸ் நடந்ததுக்கான ஒரு அடையாளம்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அது ஞாபகம் வச்சுங்க. Right, okay. இப்போ இது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னா பாகிஸ்தான்ல இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பகுதியில் இருக்குது. பஞ்சாப் சரௌண்டிங். சரிங்களா? பஞ்சாப் பகுதி, மான்கோமரி அப்படிங்கிற ஒரு பகுதி. ஸோ மெயின் வந்து ஜென்ரலாக தான் கேட்பாங்க. சரிங்களா? நீங்கள் குரூப் 1 எக்ஸாம் அந்த மெத்தடில் போனீங்கன்னா இதெல்லாம் இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே எழுதணும் கொஸ்டின்ஸ் கேட்டால். ஆனால் குரூப் 4 எக்ஸாம், குரூப் 2 எக்ஸாம் பொறுத்தளவு கூற்று காரணத்தில் கேட்கலாம். சரிங்களா? அதனால அது கவனத்தில் வச்சுக்கணும். பாகிஸ்தான்லேயும் பஞ்சாப் பகுதி முதல்ல எந்த இடத்துல இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லை பரப்பில் பாகிஸ்தான் பரப்பில் தான் பெரும்பகுதி இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாப் பகுதி வரையும் இது நீண்டு வந்திருக்குது. ஹரப்பா முத முதல்ல கண்டுபிடிச்சதுனால அது என்ன பண்ணுறாங்க, ஹரப்ப நாகரிகம் அப்படிங்கிற பெயர் இருக்குது. ரெண்டாவது வந்து இதுக்கு பேர் என்ன, புதையுண்ட நகரம்.
புதையுண்ட நகரம்.
ஹரப்பா என்கிற சொல்லிற்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும்.
புதையுண்ட நகரம்.
அடுத்தது மொஹஞ்சதாரோ. சரிங்களா? மொஹஞ்சதாரோங்கிறது இடத்துக்கு பேர் என்ன சொல்றாங்க, இடுகாட்டு மேடு.
இடுகாட்டு.
ஏன் அது தோண்ட தோண்ட என்ன ஆகுது, இங்க தோண்ட தோண்ட ஒரு நகரம் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. இங்க தோண்ட தோண்ட வெறும் எலும்புகளாக கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அதுவும் நகர நாகரிகமா இருக்குது. அது பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஸோ என்னடா அது இங்கே ஒரு பக்கம் எப்படி இருக்குது, இங்கே ஒரு பக்கம் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா ரெண்டுமே ஓரளவு ஈக்குவாலிட்டி கமிட்மெண்ட், அதாவது ஈக்குவாலிட்டி நகர நாகரிகமாக சரிங்களா இருந்தது அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுறாங்க. அதுவும் எங்கே இருக்குன்னா சிந்து பாகிஸ்தான் இருக்குது, சிந்து பகுதி. சரிங்களா? பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சிந்து, இன்னைக்கு இருக்கிற சிந்து நதி, சிந்து கிட்ட பார்த்தீங்கன்னா சப்த சிந்துன்னு சொல்லுவாங்க. இந்த தமிழ் இந்திய மேப் இருக்குல்ல, சும்மா ஜஸ்ட் இப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும் 7 நதிகள் பாயும் இடம்னு சொல்லுவான், சப்த சிந்துன்னே சொல்லுவான். ஸோ இந்த ரிவர்ஸ் ஆல்ரெடி ஏற்கனவே இந்த இடத்துல பாகிஸ்தான் இருக்கிற பகுதி இந்த எல்லையோட வரும். அப்படியே இருக்குல்ல, இந்தியாவை அப்படியே கம்பேர் பண்ணிங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அந்த சரௌண்டிங் ஒட்டி. சரிங்களா? துர்க்மெனிஸ்தான்லாம் வரும். சரிங்களா? இந்தியாவுக்கு மேலே உள்ள பாகிஸ்தான், இந்த இடத்துல ராஜஸ்தான், குஜராத் இருக்குல்ல, குஜராத் ராஜஸ்தான்ல இருந்து அப்படியே பரந்து விரிந்த ஒரு நகர அமைப்பாக எது இருந்திருக்குது, இந்த ஹரப்ப நாகரிகம் மொஹஞ்சதாரோ நாகரிகம் இருந்திருக்குது அப்படிங்கிற குறிப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து வெறும் பிணங்கள் இருந்ததுனால பிணங்களின் மேடு அல்லது இடுகாட்டு மேடு என்றும் அழைக்கப்படுகிறது. இதுவும் பாகிஸ்தான் சிந்து பகுதி, லர்கானா. சரிங்களா? லர்கானா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் இதெல்லாம் இருக்குது. அடுத்து லோத்தல் போகவா நதிக்கரை அப்படின்னு சொல்றாங்க. லோத்தல்ல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, கப்பல் கட்டும் இடம். லோத்தல் பகுதிக்குள்ள என்ன இருக்குது அதை நான் மறுபடியும் சொல்றேன், ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனாக சொல்லிடுறேன், கவனிச்சிங்க.
கப்பல் கட்டும்.
கப்பல் கட்டும் இடம் இன்னைக்கு கூட அதான் இந்த இடத்த வந்து கப்பல் கட்டுற இடமாக அவருடைய கண்ட்ரோல்ல இருக்குது இன்னைக்கு. சரிங்களா? அப்ப கப்பல் கட்டும் இடம் அப்படின்னா கப்பலை உருவாக்கக்கூடிய இடமாக துறைமுகம் மட்டும் கிடையாது, அது ஒரு கப்பல் கட்டும் தளம்.
அப்ப கப்பலை கட்டும் தளம் இருந்துச்சுன்னா அப்ப பிசினஸ் என்ன மாதிரி இருந்திருக்குது? தரைவழி மட்டும் கிடையாது, நீர்வழி கடல் வழியில இருந்திருக்குது அப்படிங்கிற குறிப்புகள் இருக்குது.
கடல்
இந்த மாதிரி காலிபங்கன் ஏகப்பட்ட பொருட்கள், எடைக்கற்கள்லாம் எக்கச்சக்கமாக கண்டுபிடிச்சிருக்காங்க காலிபங்கன் அப்படிங்கிற பகுதிக்குள்ள. அதெல்லாம் ஹாகர் நதிக்கரையில் இருக்குது அப்படிங்கிற கருத்துக்கள் நமக்கு இருக்குது. இது இல்லாமல் குஜராத்தில் இன்னும் சில பகுதிகள், சுர்கோட்டா அப்படிங்கிற பகுதி, ரங்பூர், ஆலம்கீர், ஊப்பி வரைக்கும் நீண்டு வருது. பன்வாலி ஹரியானாவில், தோலவிரா, சான்குத்தாரா போன்ற பகுதி எல்லாமே ஆராய்ச்சிக்குரிய முக்கியமான பகுதிகளாக இருக்குது. புவியினுடைய எல்லை நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த எல்லை என்ன சொல்றோம்? மத்திய பகுதி, மத்திய ஆசியான்னு சொல்லுவோம். ஸோ இந்த பக்கம் வந்துருச்சுன்னா என்னது? தெற்காசியா. நம்ம இருக்கிறது எந்த ஏரியா? கிழக்காசியா நம்மளை சொல்லுவோம். சரிங்களா? நம்ம ஆசியா கண்டத்தை பார்த்தீங்கன்னா மேற்காசியா. சரிங்களா? மேற்குனா எந்த பக்கம் மேற்கு? இது வடக்கு, இது கிழக்கு, இது மேற்கு, இது தெற்கு. சரிங்களா? இப்போ நம்ம நிற்கிற இடத்துல இது மேற்கு, இது தெற்கு. இது எந்த ஏரியா சொல்றாங்க? எந்த ஏரியா சொல்றாங்க? தெற்கு ஆசியா.
தெற்காசியா,
தெற்குனா இந்த பக்கம் வர்றதுதான். தெற்காசியாங்கிறது இந்தியாவுடைய முகப்பு பகுதி, வடபகுதி வரைக்கும், வடபகுதி வரைக்கும். இந்தியாவுல நம்ம இருக்கிற பகுதி கிழக்காசிய பகுதிகள். சரியா? ஞாபகம் வச்சுக்க, நம்ம இருக்கிற இடம் இது. இப்ப கீழடி எந்த பகுதிக்குள்ள இருக்குன்னா கிழக்காசிய பகுதி, சாரி தெற்காசிய பகுதிக்குள்ள தான் இருக்குது.
கிழக்காசியா, கிழக்காசியா.
மாத்தி சொல்லிட்டேன். சரிங்களா? அது வடக்கு, இது தெற்கு. தெற்காசிய பகுதிக்குள்ள அது இந்தியாவே இந்த மேப்பு கம்பேரிவ்ல வந்திருக்கும். சரிங்களா? கிழக்குன்னா இந்த பக்கம் போகும். சரியா? தெற்காசிய பகுதிக்குள்ள தான் நம்மளும் இருக்கோம். இப்போ தெற்காசிய பகுதிக்குள்ள தான் இருந்திருக்குது அப்படிங்கிற செய்தி. காலம்ங்கிறது வெண்கல காலம். காலம் பழைய கற்காலம் சொல்லுவாங்க, இடைக்கற்காலம் சொல்லுவாங்க, நுண்கற்காலம் சொல்லுவாங்க. சரிங்களா? பழைய கற்காலம் ஆப்போசிட் அப்படியே புதிய கற்காலம் சொல்லுவாங்க. புதிய கற்காலம் தொடங்கி அடுத்த காலம் என்ன காலம்? செம்பு காலம் என்று அழைக்கப்படுகிற காலம். அதுதான் வெண்கல காலம்னு சொல்றாங்க. செம்பு காலத்துக்கு பிறகு வரலாறுல என்ன சொல்லுவாங்க?
இரும்பு காலம்.
இரும்பினுடைய காலம். சரிங்களா? அந்த இரும்பு காலம்ங்கிறது வேத காலத்தினுடைய தொடக்கம்னு சொல்லுவாங்க. வேத கால நாகரிகம் இந்தியாவை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா முன்வேத காலம், பின்வேத காலம் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ வந்து இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பினுடைய பயன் அவங்க அறியாதவர்களாக இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் வெண்கலத்தை முழுக்க முழுக்க பயன்படுத்தியவர்களாக இருந்திருக்கிறாங்க. பரப்பளவு சுமார் 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு பறந்து விரிஞ்ச ஒரு நகர நாகரிகமாக அது விளங்கி இருக்குது. 6 பெரிய நகரங்கள் கிடைக்குது, 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள் அங்க இருந்திருக்குது அப்படிங்கிற இது ஒரு புனரமைக்கப்பட்ட பகுதியாகவே இருக்குது. சரிங்களா? அது என்ன காரணங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். அங்க இருக்கக்கூடிய நகர நாகரிகத்தினுடைய என்ன மற்றதை விட என்ன அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய செய்தி. இங்க சுமேரிய நாகரிகம் சொன்னோம்னா இந்த அமைப்பு முறை இருந்துச்சு அப்படின்னா இப்படி ஒரு அமைப்பு முறை இங்க கிடையாது. இப்போ ஒவ்வொரு நகர நாகரிகம் ஒவ்வொரு அமைப்பு முறை இருக்கும். அதுல இங்க என்ன அமைப்பு முறை இருந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா திட்டமிடப்பட்ட நகர நாகரிகம்னு சொல்றான். ஒரு பிளானிங், ஒரு எஸ்டிமேட் பிளான் பண்ற ஒரு பொறியியலாளர் என்ன பண்ணுவான், பிளான் பண்ணி இதை இப்படி இப்படி வைக்கணும். இப்ப வசதி வாய்ப்பு படைத்தவர்கள், வசதி உடையவர்கள் இருந்திருக்காங்க, தலைவர்கள், ஊர் தலைவர்கள், அல்லது வந்து ஒரு வணிகம் பண்றாங்கன்னா வணிகத்துக்கு ஹெட் ஆஃப் the person இருப்பாங்களா, ஹெட் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஹெட் அவங்களாம் தங்கக்கூடிய இடங்கள் இருந்திருக்குது.
உணவுகளை தானியங்களை பாதுகாக்கக்கூடிய இடங்கள் இருக்குது. சரிங்களா? அப்போ கோட்டை கொத்தளங்களோடு இருந்திருக்கிறாங்க. இப்போ கோட்டைகள்ங்கிறது பாதுகாக்கப்பட்ட இடமா தான் இருக்கும், மன்னர்கள் வாழ்ந்தது மாதிரி. ஸோ இங்கே கவனிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டடக்கலை நுட்பம் கூடுதலாக இருந்திருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, தூய்மைக்கு முக்கியத்துவம், பொது சுகாதாரத்திற்கும் தூய்மைக்கும் முக்கியத்துவம் கொடுத்த பகுதியாக இருக்குது. இன்னைக்கு கூட தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா அப்படின்னு பார்த்தா இல்லை, ரொம்ப மோசமாக தான் இருக்குது. நம்ம கண்ணுக்கு நேராக ஒரு விஷயங்களையும் இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டில் இருக்கிறோம். இதுவும் நவீன வளர்ச்சி அடைந்த ஒரு சமூக சூழலில் இன்னைக்கு டெக்னாலஜிக்கலாக ரொம்ப ஹையஸ்ட் பொசிஷனில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பட் என்ன பண்ணுறோம், ஒரு தூய்மையாக வாழ்கிறோமா அப்படின்னா நாம இருந்தாலும் சுற்றுப்புற சூழல் தெரியலாமல் இருக்கும். இப்படி தான் வாழ்வியல் இருக்குது. பட் அவன் வந்து நிர்மாணம் பண்ணுறான், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவான். ஒரு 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 அமைப்பு முறையை வந்து இப்படி ஒழுங்குபடுத்தி வைக்கணும். என்ன காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து போகிறவங்களுடைய பார்வை இருக்கும். வந்து போகிறவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க வந்து வர்றவங்க கரெக்டாக இருக்கணும், அப்போ ஒரு தூய்மையாக இருக்கணும், ஒரு சுகாதார போக்கோடு அங்கே உள்ள மக்கள் இருக்கும்பொழுது தான் அந்த எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்த பகுதியாக நம்ம பகுதி பார்க்கப்படும், மதிக்கப்படும். அப்போ பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கு ஒரு வழிமுறையாக இருக்கும். இப்படி பல ஆங்கிள் அவங்க திங்க் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே பிஸ்னஸ் தான் நடந்திருக்குது, மெஜாரிட்டி விவசாயம் நடந்திருக்குது, கைவினை தொழில்நுட்பம் இருந்தாலும் வணிகங்கிறது மிகுதியாக நிகழ்ந்த பகுதியாக அங்கே காணப்படுது. சரிங்களா? அதுவும் இருக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ வந்து சிறப்பான திட்டமிடப்பட்ட கட்டடக்கலை நுட்பம் இருந்திருக்குது, தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, பொது சுகாதாரத்திற்கு முன்னுரிமை கொடுத்துருக்குறாங்க. பிஸ்னஸை பொறுத்தளவு தரப்படுத்தப்பட்ட எடைக்கற்கள் அளவீடுகள் இருந்திருக்கு. சும்மா ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கல, ஒரு முறையானது. இப்போ இன்னைக்கு வேர்ல்டுலேயே நீங்கள் 1 கிலோ கல் அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குது? பிரான்ஸில் வச்சிருக்கிறாங்க, சுரங்கத்தில் வச்சிருக்கிறாங்க, காற்று புகாத பகுதிக்குள்ளே கொண்டு போய் வச்சிருப்பாங்க. இப்போ தங்க நகையெல்லாம் போய் வாங்க போகிறோம்னா சின்ன சின்ன பாக்ஸ் போட்டு உள்ளே வைக்கிறாங்கல்ல, இது என்ன ரீசனுக்கு வைக்கிறாங்க? காற்றே என்ன பண்ணும்னா எடையை காட்டும். யார் என்ன பண்ணும்னா எடையை காட்டும். காற்றுக்கு எடை இருக்கா இல்லையா? ஆரம்ப காலத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தான், காற்றுனே ஒன்று என்னன்னு தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் காற்றுக்கும் நிறை உண்டு அப்படிங்கிறது பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, நமக்கே தெரியும். சாதாரண பலூனையும் அப்படியே காற்று ஊதி அந்த பலூனை எடை வச்சு பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்க போகுது. சரிங்களா? ஸோ வந்து அப்போ அந்த 1 கிலோ கல் பிரான்ஸில் வச்சுருக்காங்க, சில நாடுகள் வைப்பாங்க, அது மாதிரி பிரான்ஸில் தான் வச்சுருக்காங்க. 1 கிலோ தரப்படுத்தப்பட்ட அந்த எடைக்கல், அதான் ஒரிஜினல். சரிங்களா? ஸோ அந்த எடைக்கற்கள் அளவீடுகள் முறையே அந்த மாதிரி இருந்திருக்குது. ஸோ விவசாயம், கைவினை தொழில்நுட்பம் சிறப்பாக இருந்திருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதில் நகரமைப்பு முறை வந்து 2 கட்டமைப்பு முறை இருக்குது. மேல் நகரமைப்பு, கீழ் நகரமைப்பு அப்படின்னு சொல்லி 2 பார்ட்டாக பிரிச்சிடுறாங்க. சரிங்களா? ஒரு பக்கம் பெரும் மேடு உள்ள பகுதிகளாக இருக்கு, மேடான பகுதிகள். சரிங்களா? அதுதான் சொல்ற, சற்று மேற்கு பகுதி கொஞ்சம் மேடு. ஒரு ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு நீர் வந்தால் கூட டக்குன்னு என்ன ஆகும், இந்த பக்கம் புகுந்து போகும் வழி இங்கே வராது.
ஆமா.
மேட்டு பகுதியினுடைய கோயில்கள்லாம் பழைய காலத்தில் நம்ம பெய் இருக்குது. கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோம்னா கோயில்கள் எங்கே இருக்குன்னா மேட்டு பகுதிக்குள்ளே இருக்கும். ஒரு வெள்ள பாதிப்போ வேற ஏதேனும் இயற்கை சீற்றமே வந்தால் கூட நம்ம போய் எங்கே வந்து போய் தங்கணும், கோயிலில் போய் அல்லது பொது இடங்கள் சில இடங்கள் இருக்கும், அங்கே தங்குற மாதிரி இருக்கும்.
கோயில்.
அந்த இடம் மேடாவே இருக்கும். காரணம் என்ன? வெள்ள பாதிப்பு வந்துருது சம்டைம்ஸ், இல்லைன்னா மழை நீர் அதிகமாகி வீடுகளில் சூழ்ந்து போயிடுது. அப்போ ஒரு பாதுகாப்பான ஒரு பொது இடம் தேவை. அப்போ அந்த நோக்கத்தில் என்ன பண்றாங்க, மேற்கு பகுதி எப்பொழுதுமே சற்று உயரமா இருக்குது, கோட்டையில் இருந்திருக்குது, நகரத்தை நிர்வகிக்கக்கூடிய மிக முக்கியமான நிர்வாகிகள் அங்க இருந்திருக்கிறாங்க.
அப்போ அங்கே வந்து மன்னர்கள் இல்லை, அது ரொம்ப முக்கியம். ஒரு மன்னராட்சி முறை தான் உலகம் முழுவதும் நடந்திருக்குது. இங்கே மன்னராட்சி முறை இருந்துச்சானா இல்லை. நகர நிர்வாகிகள், அப்போ பிசினஸ்ல வணிகத்தில் தலை சிறந்தவர்கள் இருக்கிறாங்கிற குறிப்புகள் தான் இருக்குது. சரிங்களா? இப்போ நகர நிர்வாகிகள் அதை பயன்படுத்திருக்கிறாங்க. பெரிய குளங்கள் அந்த பகுதிக்குள்ள இருந்திருக்குது. சரிங்களா? தானிய களஞ்சியம் அந்த பக்கம் இருந்திருக்குது. ஸோ தானிய களஞ்சியமும் பெரிய குளம், பெரிய குளங்கிறது அவங்க நீர் குடிப்பதற்கு. இப்போ இன்னைக்கு தான் பைப்பு போட்டு பண்றோம், அன்னைக்கெல்லாம் பைப்பாக இருந்துச்சு. அன்னைக்கெல்லாம் ஒரு குளம் இருக்கும், அந்த குளத்தை பாதுகாக்கிறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. இன்னைக்கும் புதுக்கோட்டை போன்ற பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் ஆரம்பிச்சிடுச்சு, அங்கே குளங்கள் இருக்கும். ஆனால் நல்லா இருக்கும், அந்த தண்ணி தான் நல்லா இருக்குது. அது ஏதோ ஒரு சின்ன கொட்டை மாதிரி இருக்கும். அந்த நீரை போய் கொண்டு வந்து மவுண்டை கொண்டு வந்து குடத்துல கொண்டாந்து வச்சிருப்பாங்க. அதில் ஒரு ஏதோ சின்ன கொட்டை, அந்த பேர் சரியாக ஞாபகம் வரல, அதை போட்டு வச்சிருப்பாங்க. அந்த தண்ணி தூய்மையாயிடும். 2 நாள் 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் தண்ணியை குடிப்பாங்க. ஆனால் அந்த தண்ணி அவ்வளவு நல்லா இருக்கும். குளத்து தண்ணியே நம்ம இன்னைக்கு இருக்கிற சாதாரண தண்ணியே நமக்கு சரி இருக்க மாட்டேது, உடம்புக்கு கேடாக இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ வந்து அந்த அளவுக்கு சூழல். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பெருங்குளங்கள் இருந்திருக்கு, தானிய களஞ்சியம் இருந்திருக்குது. கீழ்நகர அமைப்பு நகரத்தினுடைய கிழக்கு பகுதி கொஞ்சம் தாழ்வாக இருக்குது, உயரமுடையது. சரிங்களா? பரப்பளவு விரிந்த பெரிந்து சற்று தாழ்ந்த பகுதின்னு சொல்றான்.
உடையது.
சரிங்களா? ஆனா உயரமுடையதாகவும் இருக்குன்னு சொல்றான். சரிங்களா? உயரமுடையதுன்னு சொல்லக்கூடாது இதுல. இந்த இடத்துல தாழ்வும் இருக்குது, உயரமுடையதும் இருக்குங்கிறது தான் அதனுடைய கம்பேரிவ். பிராக்கெட்ல போட்டு வச்சுக்கோங்க. ஸோ பெரிய பரப்பளவு உடையதாக இருக்கு, பொதுமக்கள் வசிக்கும் இடமாக அது காணப்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, ரைட், ஓகே.